எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று இன்புற்று வாழ வாழ்த்துக்களுடன் வணக்கம். இந்த பதிவில் இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரையிலான சனி பெயர்ச்சி பலன்கள். கடகம் கடகம் ராசியை பொறுத்த வரைக்கும் அட்டம சனியினுடைய அமைப்பில் இருக்கக்கூடியவர்கள். கடந்த ஐந்து வருட காலங்களாகவே கண்டக சனி, அட்டம சனி என்ற இரண்டு அமைப்புகளில் நிறைய வில்லங்கங்களை ச சமாளிச்சிருப்பீங்க. குறிப்பாக கணவன் மனைவிக்கு இடையில், நண்பர்களுக்கு இடையில், நண்பர்களே எதிரிகளாக மாறக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் தொழில் செய்யக்கூடிய இடங்களில், வேலை செய்யக்கூடிய இடங்களில், அதே போல் வேலை இல்லாத நிறைய நாட்கள், அதே போல் தொழில் அமைப்புகள் இல்லாத நிறைய நாட்கள், அதே போல் இப்போ பார்த்திங்கன்னா வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களிலும், அதே போல் தேவையில்லாத வில்லங்கங்கள், அதே போல் பிரச்சனைகள், ஒரு கையெழுத்து போட்டதுனால என் தலையெழுத்தே மாறிடுச்சுன்ற மாதிரி கடன் தொல்லைகள், இது போன்ற ஜாமீன் கையெழுத்து போட்டதுனால வந்த பிரச்சனைகள், இது எல்லாமே விலகக்கூடிய ஒரு நல்ல ஒரு சனி பெயர்ச்சியாக கடகராசி நண்பர்களுக்கு எட்டாம் இடம் கும்பத்திலிருந்து ஒன்பதாம் இடம் மீனத்திற்கு சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார். பாக்கிய சனியாக இப்போ இந்த சனி பகவான் வரார். அத்தகைய வகையில் பாக்கிய ஸ்தானத்தில் அமரக்கூடிய சனி பகவான் இத்தனை நாள் இருந்த அனைத்து அலைச்சல்களும் விலக்கி தந்தை வழி மூலியமாகவும் அதே போல் தந்தை வழி சொத்துக்கள் மூலியமாகவும் சில நல்ல விஷயங்களை கண்டிப்பாக இங்கே செய்வார். ஏன்னா உங்களுடைய ஒன்பது மற்றும் பத்தாம் அதிபதி செவ்வாய் இவர்களும் ஓரளவுக்கு வந்து இங்கே தர்ம கர்மாதிபதிகளாக வர்றதுனால இவர்களுடைய பெயர்ச்சி என்பது உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு அமைப்பில் இருக்குது. இவரும் வந்து இந்த ஏப்ரல் மாதம் பிற்பகுதியில் செவ்வாய் கடக ராசியில் வந்து வர்றதுனாலையும் இது ஒரு சாதகமான ஒரு அமைப்பாக தான் இருக்குது. அந்த வகையில் தர்ம கர்மாதிபதிகள் உங்களுடைய ராசி மற்றும் ஒன்பதாம் இடத்துடன் தொடர்பு கொள்றதுனால எதிர்பார்த்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பு. நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களிலும் அதே போல் சொத்து வகையிலும் ஒரு சாதகமான ஒரு அமைப்பு இப்போது நடக்கும். இவருடைய பார்வை என்பது குறிப்பாக பார்க்கும்போது இவருடைய பார்வை மூன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறார். மூத்த வகையிலும் லாபம் சம்மந்தப்பட்ட மனதில் நிறைய நாள் தேக்கி வைத்த ஆசைகள் இது போன்ற சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. பெரிய அளவில் ஒரு நட்டங்கள் இருக்காது. அதே போல் எதிர்பார்த்த அளவு லாபகரமான விஷயங்கள் இருக்காது. அதே போல் மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். புதிய முயற்சிகள் செய்யணும்னு நினைக்கிறவர்களுக்கு ஒரு விஷயம், உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிக்கு ஏற்ற அதிர்ஷ்டமான அமைப்புகளாக ஒரு பத்து ரூபாய் எடுத்து நம்ம ஒரு தொழில் செய்கிறோம்னா அந்த பத்து ரூபாய்க்கு உண்டான உழைப்பு எவ்வளவு இருக்கோ ஒரு அதற்கு மேலே ஒரு ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பும், அதற்கு மேலே இன்னும் பத்து ரூபாய் சேர்த்தி சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பும் உங்களுடைய முயற்சியில் தான் இருக்குது. உங்களுக்கு முயற்சிக்கேற்ற ஊதியத்தை கண்டிப்பாக இந்த சனி பெயர்ச்சியானது கண்டிப்பாக தரும். அதே போல் கடகராசிக்கு பத்தாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கிறார். வேலை சம்பந்தப்பட்ட விஷய இடங்களில் பெரிய ஒரு எதிர்பார்ப்புகள் இல்லாமல் உங்களுடைய உழைப்புக்கேற்ற அமைப்புகளும் பெரிய அதாவது மேலதிகாரிகள் அது போன்ற நீங்கள் எவ்வளவு வந்து வேலை செய்கிறீங்களோ உங்களுடைய உழைப்பு எவ்வளோ இருக்கோ அதே அதற்கேற்ற ஊதியம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் கடன் அமைப்புகள் இருக்காது, நோய் தொந்தரவுகள் இருக்காது. நல்ல ஒரு சனி பெயர்ச்சியாக இந்த கடக ராசி நண்பர்களுக்கு அமையும் என்பது எந்த வகையிலும் ஐயம் இல்லை. அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வாழ்த்துக்கள்.